ஏன்னா ஒரு 5-6 டைம் வந்திருப்பேன். 5-6 டைம் வந்துமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அப்துல் கலாம் சார் உள்ளுக்குள்ளே போக முடியாத போயிடுச்சு. ஆனால் ஏன்னா ஒரு டைம் நைட்டில் வரும், அதிகமாக நைட்டில் தான் வந்திருக்கிறேங்க. ஏன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இது 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் உள்ளே தான் போட்டிருக்குங்க. நைட்டில் வரும்போது எப்படி போக முடியுங்க? ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டோம். இருந்தாலும் ஆசையாக இருக்குது, ஆனால் உள்ளே போக முடியல என்னால். அதனால் விடுங்க, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். அது இருந்தாலும் அப்படி இருந்தாலும் கூப்பிட்டார் அவர், வா தம்பி உள்ளே போகலாம் அப்படின்னு. அது அது நல்லா இருக்காதுங்க வாடகைக்கு வந்துட்டு நம்ம அப்படி போனோம்னா. அதனால தான் வெளியவே உட்காந்துட்டு நான். கரெக்டு தானுங்க? கரெக்டாக இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ எங்கே வந்திருக்கேன்னா அப்துல் கலாம் சார் சமாதிக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? வழி இதில் தான் போகும்னு நினைக்கிறேன். சரி, உள்ளே போய் வீடியோ எடுக்கலாமா வேண்டாமான்னு தெரியல, காட்டுறேங்க. இந்த வழி உள்ளே அவங்க போயிருக்கிறாங்க. நான் இன்னொரு டைம் போய்க்கலான்னு விட்டுட்டேங்க. ஆனால் உள்ளே எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியலைங்க. நான் இது வரைக்கும் உள்ளே போனதில்லை. ஆசையாக தான் இருக்குது. சரி, நான் டிரைவிங் வந்தங்காட்டி சரி நான் வெளியே உட்காந்துட்டேன் நான். அவங்க உள்ளே போயிருக்கிறாங்க, பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டைம் ஃபேமிலியாக இது கோயிலுக்கு வரும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா? பரவாயில்ல, முன்னாடியெல்லாம் நல்லா இது பண்ணியிருக்காங்க. இன்னும் உள்ளே தான் போக முடியல. போகலாம், தனியாக வந்துருந்தா போகலாம். அங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒன்று போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா? எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்? காலை 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும். பரவாயில்ல பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களாங்க இந்த இடமெல்லாம். உள்ள நல்லா பெரிய கேட்டாக போட்டுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லா தான் இருக்குங்க, சரியான கூட்டமாக இருக்குங்க. காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் தானுங்களாம்மா. நெக்ஸ்ட் டைம் வரும்போது உள்ளே போகலாம். உள்ளே போகலான்னு ஆசையாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2:15 தான் வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம். அந்த கேப்பில் கொஞ்சம் டைம் கிடைக்கும் பார்த்தா சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் கரெக்டாக டைம் இருந்தது. சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் நின்றுருந்த சாப்பிட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோமீட்டருக்கு ராமேஸ்வரம், தனுஷ்கோடிக்கு 62 கிலோமீட்டர் போட்டிருந்தது. இப்போ தான் வந்தாங்க. பாம்பன் பாலத்தில் வந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். பார்த்தீங்களா, சாப்பிட்டது காலையில் சாப்பாடு 2:15க்கு என்னமோ தான் சாப்பிட்டேங்க நான்.
என்ன பண்ணுறதுங்க, டிரைவிங் வேலை வந்துச்சுன்னா அது இப்படி தாங்க. இத்தனை நேரமெல்லாம் கரெக்டாக டைமுக்கெல்லாம் சாப்பிட மாட்டேன், இதே மாதிரி தான் சாப்பிடுவேன். இதில் என்ன இதுன்னா ஃப்ரீயாக இருக்க முடியாதுங்க, அந்த மாதிரி இதுதான். வெளியே வந்துட்டால் வந்து நம்ம பாருங்க எப்படி இருக்குன்னு. போயிட்டுங்க ரூமு இன்னும் 1 கிலோமீட்டரில் தான் இருக்குங்களாம்மா. போயிட்டு போய் குளிச்சுட்டுங்க அப்படியே கொஞ்சம் பீச்சு பக்கம் சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.